ॐ महागणाधिपतये नमः।
ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ வீரமுத்து மகாகாளி குங்குமாங்கி அம்பிகை திருவடிகள் போற்றி போற்றி. பேரன்பு சார்ந்த மெய்யன்பர்களே, பக்தகோடி பெருமக்களே, நமது தீபாவளி என்று சொல்லக்கூடியதான நமது இந்துக்கள் பண்டிகையிலே இந்த தீபாவளியானது எப்படி நம்மிடத்திலே உருவானது, இதற்குண்டான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஒரு சிறு விளக்கமாக தொகுத்து தரவுள்ளோம். முதலில் இந்த தீபாவளி என்ற திருவிழாவானது ராமாவதாரம் முடிவிலே ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து நாடு திரும்பும் பொழுது அன்று மக்கள் அனைவரும் தீபம் ஏற்றி வழிபட்டதால தீபாவளி என்று ஒரு வரலாறு கூறுகின்றது. அதன் பிறகு வராக அவதாரத்திலே பிறந்த மகனாகப்பட்டவர் பௌமன் என்றவர். பௌமன் என்றால் பலமானவன் என்று பெயர். அந்த மகனாகப்பட்டவர் மிகவும் பலமானவனாக இருக்கின்றார். பூமாதேவிக்கு பிறந்தவர். அவர் அசாம் மாநிலத்திலே மாகாணத்தில் இருக்கக்கூடிய பிராக் சோதிகா என்ற நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அப்பொழுது பிரம்மாவினிடத்திலே கடும் தவம் புரிந்து தனக்கு சாகாவரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு பிரம்மாவோ சாகாவரம் என்பது கிடையாது என்று நிராகரித்தவுடன், சரி, எனக்கு தாயால் மட்டும் மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை கேட்டு பெறுகிறார். அதன் பிறகு பிரம்மனும் அவர் வேண்டிய வரத்தை பௌமனுக்கு கொடுக்கின்றார். பௌமன் என்கின்ற பெயர் பெற்று பிரம்மாவிடம் வரம் பெற்றது பிறகு நரகாசுரனாக மாற்றம் எடுக்கின்றார். தேவர்களுக்கு அதிதி என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் தொல்லை கொடுக்கின்றார். அவருடைய தொல்லை தாங்க முடியாமல் அனைத்து தேவர்களும் இல்லல் படுகின்றனர். அதன் பிறகு கிருஷ்ணாவதாரத்திலே சத்யபாமாவை பேரழகியாக அலங்கரித்து சாட்டையால் அடித்து நடனம் புரிய வைக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த நடனத்தின் முடிவிலே கிருஷ்ணரை பார்த்து நரகாசுரன் அம்பெய்கிறார். அந்த அம்பு தனது கணவர் மேல் படக்கூடாது என்பதற்காக சத்யபாமா தனது மார்பிலே அந்த அம்பை வாங்கி கொண்டு அந்த வலியை கூட பொருட்படுத்தாமல் அந்த அம்பினாலேயே நரகாசுரனை வதம் செய்ய வைக்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. இது கிருஷ்ணலீலையில மிக ஒரு அரிதான ஒரு விஷயமாக அனைத்து தேவர்களுக்கும் அதிதிகளுக்கும் இன்னல் கொடுத்த நரகாசுரனை சத்யபாமாவை வைத்து வதம் செய்கிறார். அதே போல வதம் முடிவது விடியற்காலை. ஆகையினால்தான் அன்று கிருஷ்ண பரமாத்மா எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்துகிறார். அதுபோல நாம் அன்று புத்தாடை உடுத்தி எண்ணெய் தேய்த்து குளித்து அன்று ஒரு நாள் மட்டும்தான் விடிய காலை, அதாவது கங்கா ஸ்நானம் என்று சொல்வார்கள். கங்கை அன்று மட்டும்தான் பூலோகத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம் உள்ளது. முதலிலே தீபாவளி அன்று காலை எண்ணெய் தேய்த்து குளித்து அதன் பிறகு தாய் தந்தையரை வணங்கி காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். அதன் பிறகு வீட்டிலே லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய வேண்டும். சதுர்தசி அன்று தீபாவளி வருவதால் பெண்கள் சுமங்கலி பூஜை, வீட்டிலே பூஜை செய்பவர்கள் தீர்க்க பூஜை செய்தாலோ அல்லது சுமங்கலி பூஜை செய்து வழிபட்டாலோ தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். அதுபோல கிருஷ்ணர் அன்று மக்களிடம் நரகாசுரனை வதம் செய்த தினத்தை தீபாவளியாக கொண்டாடுங்கள். மத்தாப்பு வெடி இதெல்லாம் வெடி வெடித்து மத்தாப்பு கொளுத்தி புத்தாடை உடுத்தி பலகாரங்கள்லாம் செய்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுங்கள் என்று மக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்ற 20ஆம் தேதியானது தீபாவளியானது கொண்டாடப்படுகின்றது. தீபாவளி அன்னைக்கு செய்யக்கூடாதது மது அருந்தக்கூடாது தீபாவளி அன்னைக்கு ஒன்று. இன்னொன்று, அன்னைக்கு காலையில் லேட்டாக ஏந்திரிச்சு, அதாவது விடியற் காலையில் ஏந்திரிக்காமல் லேட்டாக, அதாவது ஒரு 8 மணிக்கு 9 மணிக்கு சூரியன் வந்ததுக்கப்புறம் ஏந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, புத்தாடை உடுத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது. முதல்ல தீபாவளி அன்னைக்கு காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளித்து புத்தாடை உடுத்தி அப்பா அம்மாவை முதலில் வணங்க வேண்டும். அப்பா அம்மாவை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பட்டாசே வெடிக்கணும். நரகாசுர வதம் தான், அதாவது அந்த நரகாசுரன் மாதிரி இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து தவறான பாதையில் நிறையா பேர் செல்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நவீன உலகத்தில் இருக்குது. ஆகையினால அந்த மாதிரி நரகாசுரன் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, இருந்தால் இந்த மாதிரி தான் வதம் நடைபெறும் என்பதற்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணலாம். அதே மாதிரி பெரியவர்களை வணங்கணும். தொமேவ மாதாச்ச பிதா தொமேவ தொமேவ பந்தூஷ்ச சகா தொமேவ அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அப்பா அம்மா பிறந்தவர்களை முதலிலே வணங்க வேண்டும் அன்றைய தினம். அது மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம். செய்யக்கூடாதது அவர்களை நிந்திப்பது. அதாவது நம்ம அனைவருக்குமே பெற்ற தாய் தந்தையர்கள் தான் நமக்கு எல்லாமே. அவங்க நம்ம என்றைக்குமே நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. ஆகையினால முதல்ல அவங்களை வணங்கிட்டு அப்புறம் ஆலயத்துக்கு போய் அர்ச்சனை செய்கிறது, லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறது, அன்னைக்கு நம்மளால் என்ன நல்லதுகள்லாம் பண்ண முடியுமோ அன்னைக்கு பண்ணலாம். அனைவரும் இன்றைய தினம் தீபாவளி அன்று வீட்டு வாசலிலே கோலமிட்டு புத்தாடை உடுத்தி, எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை உடுத்தி இனிப்பு பலகாரங்கள் செய்து நம்மளுக்கும் நம்ம வீட்டில் உள்ள அனைவருக்கும் வெளியில் இருக்கின்ற அனைவருக்கும் முடியாதவர்களுக்கும், அதாவது இப்போ நமக்கெல்லாம் வந்து இந்த உலகத்தில் கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், நம்மளை விட இன்னும் எளியவர்கள் இந்த உலகத்தில் நிறையா பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியுமோ அந்த நாளில் செஞ்சு அவங்களுக்கு ஒரு புத்தாடையோ இல்லை ஒரு சாப்பாடோ இல்லை மனதார நம்மளால் என்ன நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கும் நல்லபடியாக இருக்கணும். நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். இப்போ இந்த தீபாவளி சமயத்தில் இறந்தவர்களுக்கு வீட்டில் படையல் போடுவாங்க. அதெல்லாம் தாராளமாக மறக்காமல் வருடா வருடம் செய்யணும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சாலே எல்லா விதமான வளமையும் கிடைக்கும்னு சொல்லி நன்றிக்கு வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன்.